வால்பாறை-சாலக்குடி வனச்சாலையில் கம்பீர நடையில் ஏழாம் முகம் கணபதி. வால்பாறையிலிருந்து கேரள மாநிலம் சாலக்குடி செல்லும் சாலை அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ளது. வனப்பகுதி என்பதால் இந்த சாலையில் அடிக்கடி காட்டு யானைகள், கரடி உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் காணப்படும். இதன் காரணமாக இந்த சாலையில் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை மட்டுமே வாகனங்கள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது காலநிலை மாற்றத்தின் காரணமாக கேரள வனப்பகுதியிலிருந்து வால்பாறை வனப்பகுதிக்கு காட்டு யானைகள் இடம்பெயர்ந்து வருகின்றன. இவ்வாறு செல்லும் காட்டு யானைகள் சில நேரங்களில் சாலையோர பகுதிகளில் முகாமிடுவது வழக்கம். இதனால் வாகன ஓட்டிகள் கவனமாக செல்ல வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். மேலும் காட்டு யானைகளின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் அதிரப்பள்ளி மக்களால் அழைக்கப்படும் ஏழாம் முகம் கணபதி வனப்பகுதியிலிருந்து வால்பாறை-சாலக்குடி சாலையில் கம்பீர நடை போட்டு தனது துதிக்கையை அங்குமிங்கும் ஆட்டியபடி சாலையில் நடந்தது. இந்த காட்சி அப்பகுதியில் நின்றிருந்த வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். இந்த காட்சியை யானை பிரியர்கள் கண்டு ரசித்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து வருகின்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் திருச்சூரிலிருந்து விபின்.
പൊടി ക്ഷീണുണ്ടെന്ന് മോനെ തലീശവന് പൊടി ക്ഷീണുണ്ടെന്ന് മോനെ.
ഏ ആ ക്ഷീണം ഇത് വയ്യായിണ്ടായിരുന്നു.
മോനെ.
ഗണപതിക്ക് കുഴപ്പമൊന്നുമില്ല, ക്ഷീണമില്ല. ഇതാരാ ഗണപതിയാ? ഇതാണ് ഗണപതി. ആ, ഇതാ ഗണപതി. വയ്യായിണ്ടവന്.
അത് ഇങ്ങോട്ടാ വരണേ.